அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நோன்பு டைம்லேயும் சரி, மற்ற நாட்கள்லையும் சரி, புதினா மல்லிங்கிறது நமக்கு ஒரு ஒரு பார்ட் ஆஃப் சமையலாக இருக்குது. கண்டிப்பாக சில நாள் தேவைப்படும், சில நாள் தேவையே படாது. ஆனால் எப்போ தேவைப்படும் தெரியாது. ஆனால் தேவைப்படும் போது இருக்கிறதில்ல, தேவைப்படாத போது நிறைய வேஸ்ட் ஆகும். எந்த நாளும் சூப்பராக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். புதினா மல்லி எப்படி சூப்பராக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு. இப்போ மல்லியை எப்போதும் வந்து இது அடிப்பகுதியை கட் பண்ணிடாதீங்க, வேரோடே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ரெண்டு பக்கமும் டிஷ்யூ ஏர் வந்து காட்டன் துணி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். அதில் பழுப்பு இலைகள்லாம் இருந்ததுன்னா நீக்கிருங்க. வைக்கும்போதே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வச்சோம், நல்ல இலைகளை வச்சோம் அப்படின்னா நல்லாவே இருக்கும். ஏன்னா அது கூட பழுப்பு இருந்ததுன்னா அதோடு சேர்ந்து அது நல்ல இலைகளும் அழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து புதினா வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துருங்க. அதில் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிடுங்க. கீழே அந்த குச்சியில் உள்ள புதினாலாம் வேஸ்ட் ஆகிடும், தண்ணிக்குள்ளே படும்போது அழுகி போயிடும். ஸோ வந்து அந்த புதினாவை எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குச்சிகளை மட்டும் வந்து தண்ணியில் வச்சுட்டு இப்போ இதெல்லாம் வந்து பாருங்கள், லைட்டாக சோர்ந்தாப்பில் தான் இருக்குது. நான் வாங்கிட்டு அந்த ஃபேன் காற்றுல கொஞ்சம் வாடிற மாதிரி தான் இருக்குது. பட் இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு பதினஞ்சு நாள் வரையுமே இருபது நாள் வரையுமே நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. கவர் வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வச்சதுக்கு பிறகு கவரை வந்து நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். எல்லா புதினாவும் உள்ளே போகிற மாதிரி, காற்று உள்ளே போகாமல் லைட்டாக இந்த மாதிரி ஒரு அடிப்பகுதியை மட்டும் நல்லா சுருட்டிட்டு உள்ளே ஒரு பக்கமாக அப்படியே ஒரு சு சுருட்டி பாட்டிலே வந்து சொருவி வச்சிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரமாக டிஸ்டர்ப் இல்லாத இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரையுமே நல்லா சேஃபாக அப்படியே தலை தலைன்னு செடியில் இருந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பழுப்பு இலைகளை பு தனியாக எடுத்துட்டோம் அப்படின்னா இதை வந்து ஒரு துவையலுக்கோ அல்லது சாண்ட்விச் சட்னியோ எது வேணாலும் பண்ணிக்கலாம். மல்லி இலையை வைக்கும்போது ஃப்ரீசருக்கு கீழே உள்ள பகுதியில் வச்சுக்கோங்க. புதினாவை வச்சதுக்கு பிறகு நான் உங்களுக்கு காட்டுறதுக்காகவே மறுநாள் எடுத்து இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புதினாவை நம்ம ஃப்ரெஷ்ஷாக வைக்கும்போது கூட இந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை, கொஞ்சம் சோர்ந்து போய் தான் இருந்தது. பாருங்கள், எவ்வளோ ஒரு தலை தலைன்னு செடியிலேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த கவரை எடுத்துகிட்டு திரும்பவும் வைக்கும்போதும் காற்று புகாமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் கூட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.